வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. குடும்பத்துக்குள்ள பாவச் செயலை செய்யறதுக்கு முக்கிய காரணம் பாசம் அப்படிங்கிறது உண்மையா? இதை தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பொருள் பற்று மக்கள் பற்று ஒழித்த வாழ்வு கண்டால் பொங்கி வரும் இன்பம். இது மகர்ஷி அவர்களின் வார்த்தைகள். இன்னொரு கவிதையிலே பயத்துக்கெல்லாம் மூலம் பற்றும் பாசமும் என்றும் மகரிஷி அவர்கள் அச்சம் பிறக்குமிடம் என்ற தலைப்பில் கூறியிருப்பார்கள். ஏன் அப்படி கூறியிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டால் குடும்பத்திற்குள், அதுவும் குறிப்பாக குழந்தைகளை வளர்க்கும் பொழுது வாழ்க்கை துணையை அணுகும் விதத்தில் பாவச் செயல்களை செய்யாமல் தடுத்து விடலாம். முதலில் பாசம் என்றால் என்ன? உருவ நிலையில் கொண்ட தொடர்பால் உதிக்கும் இச்சையே பாசம் என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். என் மனைவி, என் குழந்தைகள், என் அம்மா அப்பா, தம்பி தங்கைகள், உருவ நிலையில் உள்ள தொடர்பினால் வரக்கூடிய ஆசை. நம்ம குழந்தையை சிறப்பாக படிக்க வைக்க வேண்டும், நூற்றுக்கு நூறு எல்லா பாடங்களிலும் மார்க் மட்டுமா வாங்கணும், மியூசிக்கு, கராத்தே, இப்படி பல முயற்சிகளை செய்யும் போது என்ன இவன் கணக்கில் மட்டும் கவனம் இல்லாமல் தப்பு தப்பாக செய்கிறானே, இவன் இப்போவே இப்படி இருக்கானே, எப்போ நான்காம் வகுப்பு படிக்கும்போதே இப்படி இருக்கானே, பெரிய பிள்ளையா இருந்தால் எப்பவுமே மொபைலு, வீடியோ கேம், இவன் எதிர்காலம் என்ன ஆகும் என்று பெற்றோர்களுக்கு வருத்தம், வேதனை, கவலை, டென்ஷன். நம்முடைய எண்ணம், சொல், செயல் மூலம் தமக்கோ பிறருக்கோ துன்பம் தருமானால் இது பாவத்தை சேர்க்கும் செயல். அப்போ இங்கு நோக்கம் பாசிட்டிவாக, நேர்மறையாக, முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கவலைப்படுகிற எண்ணம் ஒரு நெகட்டிவான காந்த அலை. கணக்கு பரீட்சைக்கு முந்தைய நாள் பத்து வயசு பையன் கணக்கு புத்தகத்தை பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வந்துட்டான். இப்போ அவனிடம் பெற்றோர்கள் கோபப்பட்டு கடும் சொற்களை பயன்படுத்தி அம்மா ஒரு நாலஞ்சு தடவை, அப்பா ஒரு ரெண்டு தடவை திட்ட, திட்டிய பிறகும் அம்மாக்கு வேதனை இல்லாமலா இருக்கும்? ஒரு நிமிஷம் ஒரு தடவை இது இருந்துட்டு போயிருமா அந்த வேதனை? ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாளைக்கு அதையே நினைத்து கவலை, பயம், வேதனை. ஏதோ ஒரு ஆரஞ்சு பழ ஜூஸை ஸ்ட்ரா போட்டு வேகமாக உறிஞ்சி குடிக்கிற மாதிரி நம் அக்கௌண்ட்டில் பாவப்பதிவுகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது.
இப்படி அடிக்கடி நடக்கிறது என்றால் அந்த நெகட்டிவ் ஆற்றல், எதிர்மறை காந்த சக்தி குழந்தைக்கு வயிற்று வலியை கூட ஏற்படுத்தி விடலாம். அந்த நேரத்தில் டேய் சாப்பிடுறா, கொஞ்சம் சாப்பிடுறா என அம்மா கொஞ்ச கொஞ்ச அவன் நீ போ என கோபத்தில் சொல்லுகிறான் என்றால் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில் உறவாடி கொண்டிருப்பது எதிர்மறை காந்த அலைகளே, நெகட்டிவ் ஆற்றல் என்பதில் சந்தேகம் தேவையில்லை. இப்ப அம்மா அட பாவமே பிள்ளை இப்படி சாப்பிடாம இருக்கானே என்ற தாய்ப்பாசம் மீண்டும் அந்த வேதனையை சமைத்து சமைத்து வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதாவது பாவப்பதிவுகள் கண்ணா அப்படின்னு கூடிக்கொண்டே இருக்கிறது நம்முடைய அக்கௌண்டில். ஒரு நிமிடம் யோசித்தால் பையனை நல்லா படிக்க வைக்கணும், உயர்ந்த எண்ணம். ஆனால் அவர்களின் உணர்வுகள், அவர்களின் சொற்கள், அவர்களின் செயல்கள் அத்தனையும் நெகட்டிவாக துன்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதே போல குடும்பத்திற்குள் குழந்தைகளிடம் மட்டுமா, வாழ்க்கை துணையிடம். அலுவலகத்திலிருந்து சுப்பு மனைவிக்கு பத்து தடவை ஃபோன் கால் செய்தும் அந்த அம்மா ஃபோனை எடுக்கலை என்ற உடன் கோபம் எப்படி வந்தது? அவர் மனசில் எரிச்சல், கோபம். பதினோராவது தடவை வீட்டம்மா ஃபோனை எடுத்த உடனே காது செவிடா என திட்டுவதும் பாசத்தினால் தானே. இதே நிகழ்வு சுப்பு அவருடைய நண்பன் குப்புவின் மனைவிக்கு ஒரு தகவல் தெரிவிக்க ஃபோன் செய்கிறார். பத்து தடவை ஃபோனை எடுக்கலை. பதினோராவது தடவை நண்பர் குப்புவின் மனைவி ஃபோனை எடுத்த உடனே, சாரிங்க, நீங்கள் ஏதோ பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இடையில மாற்றி மாற்றி ஃபோன் செய்து உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன்னா சாரி, ஒரு முக்கியமான தகவலை தெரிவிக்க வேண்டும். என்ன ஒரு வேறுபாடு மனைவிக்கும் நண்பரின் மனைவிக்கும். இதற்கு பெயர் அக்கறை, அன்பு. ஆனால் மனைவியிடம் காண்பித்தது பாசம். விளைவு அறியாமல் எரிச்சல் பட கோபப்பட வைப்பது பாசம். அன்பு விளைவு அறிந்து செயலை செய்ய வைக்கிறது. பாசம் வெள்ளமாய் பெருக்கெடுத்து ஓடி கண் மண் தெரியாமல் குறைகளை மட்டுமே பார்க்கும், குறைகளை கூறி திட்டவும் செய்யும். ஆகவே குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பாசத்தை அன்பாக மாற்றி அவர்கள் எதை எப்படி செய்தாலும் அன்பாக, அதாவது பாதுகாப்போம், பராமரிப்போம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.